Welcome to A day in Ammu's life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஆட்டோட நெஞ்செலும்பு சூப்பு. இன்றைக்கி ஏன் நான் நெஞ்செலும்பு சூப்பு வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரே cold பிடிச்சிருக்கு. என்ன தான் ஹாஸ்பிட்டல் போனாலும் சரி, இந்த மாதிரி ஆட்டோட நெஞ்செலும்பு சூப்பு வச்சு கேட்டால், அதுவும் சூடாக குடித்தா உடனே கேட்கும். சரி வாங்க எப்படி குக் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 1/4 கிலோ ஆட்டோட நெஞ்சு எலும்பு வாங்கியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இந்த எலும்பில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே நல்லா கலந்து விடுங்க. ஏன்னா மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு வாஷ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அதோட ஸ்மெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வராது. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி மஞ்சத்தூள் கல் உப்பு போட்டு வாஷ் பண்ணுறோம். அவ்வளோதான், நம்ம நல்லா கலந்து விட்டுட்டோம். கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டோம். இப்போ அதில் வாட்டர் ஆட் பண்ணுங்கள். இப்போ நம்ம மட்டன் எலும்பை இப்போ கழுவ ஆரம்பிச்சிடலாம். ஒரு 4-5 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நாம் இப்போ வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். எலும்பு சூப்புக்கு இப்போ என்னெல்லாம் தேவைன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அது தோல் உரித்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இப்போ நாம் எலும்பு சூப்புக்கான பொடி பண்ண போகிறோம். அந்த பொடிக்கு தேவையானது இப்போ அரைக்க போகிறோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணுங்கள். அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அது கூடவே ஒரு 1.5 ஸ்பூன் தனியா எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்து மிக்சியில் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், இப்போ மூணுமே மிக்சியில் போட்டாச்சு. நாம் இந்த மிளகு ஜீரகம் பார்த்திங்கன்னா வறுத்து கூட அரைக்கலாம். ஆனால் இதுக்கு வந்து வறுத்து அரைக்க வேணாம். ஏன்னா நம்ம மசாலா வந்து அப்படியே வேக வைக்க போகிறோம். அதனால் வறுக்காமல் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு 15 பல் பூண்டு தோல் உரிக்காமல் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி சின்னதாக உரல் வச்சுருப்பீங்க. அதில் போட்டுக்கோங்க அந்த தோல் உரிக்காத பூண்டு. இப்போ அந்த பூண்டை நல்லா இடித்து எடுக்கணும். நல்லா அப்படியே ஒன்றும் பாதியமாக இடிங்க. இந்த மாதிரி ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம இடித்து எடுத்துக்கணும் பூண்டு. அவ்வளோதான். அந்த பூண்டை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அதே உரல்லையே ஃபஸ்ட்டு ஒரு 5 சின்ன வெங்காயம் எடுத்து போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் உரல் பெருசாக இருந்தால் மொத்தமாக கூட போட்டு இடிச்சிக்கலாம். எங்கள் வீட்டில் சின்னதாக இருக்கிறதுனால நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 5 சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா அப்படியே இடித்து எடுங்க. இப்போ இந்த பக்குவத்தில் வர வரைக்கும் நம்ம இடித்து எடுக்கணும். இப்போ அகைன் இன்னும் கொஞ்சம் வெங்காயம் இருக்குல்ல, அதையும் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் முடித்த உடனே அதை ஒரு பிளேட்டில் எடுத்து அப்படியே மாற்றிக்குங்க. எல்லா வெங்காயத்தையும் இந்த பக்குவத்தில் இருக்கணும்.
அப்புறம் ஒரு 2 பெரிய தக்காளி எடுத்துக்குங்க. தக்காளியை வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்குங்க. அடுப்பில் ஒரு குக்கர் வச்சிடுங்க. குக்கர் சூடாகட்டும். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க அந்த ஆட்டோட நெஞ்சு எலும்பை ஆட் பண்ணுங்க. அப்படியே கொஞ்சம் கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நாம் இப்போ இடித்து வச்சுருக்கோம்ல அந்த பூண்டை எடுத்து அதில் கொஞ்சம் மட்டும் போட்டுக்குங்க. கொஞ்சம் அப்படியே வச்சுக்குங்க, நம்மளுக்கு தேவைப்படும். அது எதுக்குன்னு சொல்கிறேன். அப்புறம் நம்ம இடித்து வச்ச சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு கிளறு அப்படியே கிளறி விடுங்க கரண்டியை வச்சு. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே கலந்து விடுங்க. அந்த ஹீட்லேயே கொஞ்சம் சூடாகட்டும். அப்புறம் அது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த தக்காளியை ஆட் பண்ணுங்கள். அதில் கொஞ்சம் நிறுத்தி வச்சுக்கோங்க. இப்போ அகைன் நல்லா கலந்து விடுங்க. எல்லாமே ஒன்றா சேர்கிற மாதிரி அந்த பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி அதோட சாறுலாம் போயிட்டு நல்லா அதில் இறங்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரி வதக்கி விட சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம்ல மிளகு, சீரகம், தனியா, அந்த மசாலாவை அப்படியே தூவுன மாதிரி அந்த மட்டனில் ஆட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் கொட்டி முடிச்சுட்டு இப்போ ஒரு கிளறி கிளறி விடுங்க. அப்படியே அந்த மசாலா அப்புறம் அந்த எலும்பு எல்லாமே இப்போ ஒன்றா சேரணும். அதனால் ஒரு வதக்கு அப்படியே வதக்குங்க. வாஷ் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சூப்புக்கு தேவையான கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே தூவுன மாதிரி ஆட் பண்ணுங்கள். இப்போ உப்பு சேர்த்த பிறகு இப்போ எல்லாத்தையும் அப்படியே நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் நம்ம போட்ட மசாலா எல்லாமே ஒன்றா குக் ஆகும் நல்லா. இப்போ எலும்பு சூப்புக்கு தேவையான வாட்டர் ஆட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அதே கப்புலேயே ரெண்டாவது கப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மூணாவது கப்பு ஆட் பண்ணுறோம். அகைன் நாலாவது கப்பு ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு எவ்வளோ வாட்டர் வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. இப்போ குக்கரை மூடி போட்டு விட்டுருங்க. குக்கர் மூடி போட்டு விட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இது உடனே வேகாது. இந்த எலும்பு இருக்கான்ல, அவன் அவ்வளோ சீக்கிரம் வேகவே மாட்டான். ரொம்ப அடம் பிடிப்பான் வேகிறதுக்கு. அதனால் நீங்கள் ஒரு விசில் 2 விசில் விட்டுட்டு இறக்கிடாதீங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 விசிலாவது விடுங்க. அவ்வளோதான், வெந்துடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு கிளறி கிளறி விட்டு நல்லா அப்படியே தொழன மாதிரி விடுங்க. பாருங்கள், எலும்பு நல்லா வெந்திருக்கு. இப்போ அடுப்பில் ஒரு தவா வச்சுருங்க. தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே பட்டை லவங்கம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம இடித்து வச்ச பூண்டு வச்சுருந்தோம்ல அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ண கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதக்க ஆரம்பிச்சிருங்க. அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. ஆல்ரெடி நம்ம சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம், இருந்தாலும் நம்ம இதுலேயும் சேர்த்து தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம பேலன்ஸ் தக்காளி எடுத்து வச்சுருந்தோம்ல அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க.
தக்காளியும் வெங்காயமும் சேர்த்து அப்படியே நல்லா வதக்குங்க. உங்களுக்கும் எப்பயாவது cold பிடிச்சிருந்தா இந்த மாதிரி ஆட்டோட நெஞ்செலும்பு சூப்பு வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் ஆட் பண்ணிவிடுங்க. அந்த தவாவில் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி அதையும் சேர்த்து ஆட் பண்ணுங்கள். அப்படியே ஒரு கிளறி கிளறி விடுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் மட்டன் சூப். இப்போ அப்படியே ஒரு கொதி கொதிக்க விடணும். அதனால் மூடி போட்டு விட்டுருங்க ஒரு 1 மினிட். மூடியை ஓப்பன் பண்ணுங்க. அவ்வளோதான், கொதிச்சுட்டு வருது பாருங்கள். இதில் நம்ம வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கோம் அந்த கொத்தமல்லி அப்படியே தூவுன மாதிரி ஆட் பண்ணுங்கள். அப்படி நல்லா கலக்கி விடுங்க. சூப்பரான ஆட்டு நெஞ்செலும்பு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட சாதம் வடிச்சிட்டு இந்த சூப்பு ஊற்றி குடிக்கும்போது கூடவே அவிச்ச முட்டை வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 30 வயசுலேயே எல்லாருக்குமே எலும்புலாம் ரொம்ப வீக்காக இருக்குது. அதனால் இந்த மாதிரி வாரத்தில் ஒரு வாட்டி இல்லைன்னா மாதத்தில் ஒரு வாட்டி நீங்கள் வீட்டில் ஆட்டு நெஞ்செலும்பு சூப்பு வச்சு குடிங்க. அதுவும் cold பிடிச்சவங்க குடித்தா ரொம்ப நல்லது. இப்போ நான் செஞ்ச மெத்தடில் நீங்கள் வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும்.